வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று revathy natchathiram பற்றி பார்ப்போம். revathy நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பேச்சில் வாக்கு சுத்தமும் கொடுக்கல் வாங்கலில் நாணயமும் இருக்கும். அனாவசியமாக பேச மாட்டார்கள். மற்றவர்கள் சொல்வதை கேட்காமல் தன் விருப்பப்படியே அனைத்தையும் செய்ய விரும்புவார்கள். யாரையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி பிடித்துவிட்டால் ஒதுக்கி வைக்கவும் மாட்டார்கள். சில நேரங்களில் தவறு என்று தெரிந்தாலும் தன் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார். மூடநம்பிக்கையை ஏற்கும் தன்மை உண்டு. சின்ன சின்ன தோல்வி கூட மன பாதிப்பை தரும். ஆனால் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக பிடிவாத குணம் உண்டு. பிறரை அடக்கி ஆளும் எண்ணம் இருக்கும். பக்தி தான தர்மங்களில் அதிக ஈடுபாடு இருந்தாலும் மூட நம்பிக்கைகளை பின்பற்றும் குணமும் உண்டு. இது ஒரு 32 நட்சத்திர கூட்டம். அதிதேவதை சனி பகவான். விலங்கு பெண் யானை, பறவை வல்லூறு, மரம் இலுப்பை, மலர் வெண்காந்தள், ரூபம் உடுக்கை வடிவம், கணம் தேவகணம், பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாயம், நட்சத்திராதிபதி புதன். இவர்கள் நல்ல திடகாத்திரமான உடலமைப்பை உடையவர். சீக்கிரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். சிற்றின்ப பிரியர். சாந்தமான அமைதியான குணம் உடையவர். அடுத்தவர் பணத்திற்கு ஆசைப்படாதவர். எல்லோராலும் போற்றப்படுபவர். revathy ஒன்றாம் பாதம். மனைவியிடம் பிரியம் கொண்டு அவளுடைய பேச்சிற்கு அதிக மதிப்பை அளிப்பவர். அழகான தோற்றம், மச்சங்கள் உள்ளவர். படித்தவர். சண்டையிடும் குணம் உண்டு. எல்லோருடனும் சகஜமாக பழகுபவர். revathy இரண்டாம் பாதம். உயரமாகவும் தைரியமாகவும் இருப்பவர். எளிமையாகவும் யதார்த்தமாகவும் வாழ்க்கை நடத்துபவர். கலகங்களில் பிரியம் கொண்டவர். revathy மூன்றாம் பாதம். ஏழ்மை எளிமை வாழ்க்கையுடன் செல்வம் இல்லாதவர்களாகவும் நற்குணங்கள் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். revathy நான்காம் பாதம். நீதி நேர்மை சத்தியம் உள்ளவர். சத்துருக்களை வெல்லும் குணம் இருக்கும். சுகபோகம் பெற்று வாழ்க்கையை நடத்துவார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று revathy நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். இது 27வது கடைசி நட்சத்திரமாகும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.